Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது காவ்யா 3 பீஸ் செட்டோட நியூ லான்ச் தான். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 பீஸ் செட்டோட ரேட்டு 660, 660 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். Fully stitched complete Anarkali model ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 10 ஷேட் அவைலபிள் இருக்குது. ஒரு வால்யூமோட அத்தனை கலர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லையும் மூணு மூணு பீஸ் இருக்குது. கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 அழகான பர்பிள் கலர் ஷேட் ஓகேங்களாயா? It's like a purple and pink mixed shade. உங்களுக்கு டாப் பார்த்தீங்க அப்படின்னா grey pink and golden mixed மாதிரி தீமில் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பரான குவாலிட்டி. அதுக்கு கான்ட்ரஸ்டடான நம்மளோட பேண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாட்டம் செட் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்போட வரும். வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப் யூஸ் பண்ணுறச்சே உங்களுக்கு நல்ல லீனாகவும் ஹைட்டாகவும் காட்டும் ஓகேங்களாடா? ஃப்ளோரல் எல்லாமே செம ப்ரீமியமான குவாலிட்டியில் பண்ணியிருப்போம். நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சும் துவைச்சிக்கலாம். குவாலிட்டிக்கு எந்த ஒரு இதுவும் வராது ஓகேங்களா? ஷால் பார்த்தீங்கன்னா தாராளமாக 2.5 மீட்டர் ஹைட்டில் உங்களுக்கு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்கோம். அதுக்கு கான்ட்ரஸ்டடான மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி பிங்க் அண்ட் கிரே காம்பினேஷனில் தான். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம சூப்பரான பேபி பிங்க் காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. ரொம்ப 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 ரேர் கலரு, ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் வியருக்கு, ஆஃபீஸ் வியருக்கு, டெய்லி காலேஜ் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக சூட் ஆகக்கூடியது. Fully stitched. நீங்கள் ஒரு மெட்டீரியல் எடுத்து ஒரு ஸ்டிச்சிங் கொடுக்கணும்னா 500 ருபீஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லி ஸ்டிச்சுடு ஃபுல் செட்டே உங்களுக்கு ஜஸ்ட் 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்குறோம். நீங்கள் பே பண்ணுற காசுக்கு உங்கள் வீடு தேடி வரும் ஓகேங்களா? டோர் டெலிவரி தான் நம்மள்ட்ட. கொரியர் வந்து மறுநாளே ரீச் ஆயிரும். இன்றைக்கி புக் பண்ணுறீங்கன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ணுவோம். டிஸ்பேச் பண்ணி 1 ஆர் 2 டேஸில் டெலிவரி ஆகும் ஓகேங்களா? எஸ்டி கொரியர் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃபுல்லாக போடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ளே சில கிராமங்களில் கொரியர் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்றவங்க நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இந்தியா போஸ்ட்டில் போட்டுருவோம். இந்தியா போஸ்ட்டில் போடுறோம்னா எவ்வளோ பெரிய கிராமமாக இருந்தாலும் உள்ளே வந்து கண்டிப்பாக டெலிவரி பண்ணுவாங்க. முக்கியமாக கேரளாலேருந்து புக் பண்ணுறவங்க இந்தியா போஸ்ட் போடுங்கன்னு சொல்லியே புக் பண்ணுங்கள் ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு டோர் டெலிவரி அப்படின்னா தான் கிடைக்கும். செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா ஒர்க்கு சுடி போடும்போது உள்ளே வந்து எங்களுக்கு இச்சஸ் மாதிரி இருக்குது சிஸ்டர், டிஸ்டர்பன்ஸாக இருக்குண்டு. இந்த சுடிதார் செட்டில் வெளியில் இருக்கக்கூடிய ஒர்க்கு வந்து உள்ளே உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜுமே பண்ணாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கொடுக்காது. கம்ப்ளீட்டாக உள்ள லைனிங் கொடுத்துருப்போம் ஓகேங்களா? அந்த ஒர்க்கு கீழே உங்களுக்கு கிளாத் இருக்கும். ஸோ போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு இது டிரான்ஸ்பரன்சி இருக்காது. செம்ம ப்ரீமியமான ரிச்சான ஒரு ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிளாத்தோட குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான லுக் இருக்கும் ஓகேங்களா?
ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட கேட்லாக்ல எப்படி இருக்கோ சேம் பேட்டர்னில் தான் நமக்கு சுடி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன் வந்து. சிங்கிள் பீஸ் 660 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களாடா? டபுள் சைட் ஃப்ளீட்ஸ் எடுத்து ஷால் போடுறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிங்கிள் சைடு ஃப்ளோட்டிங்காக போடுறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். ஷாலே போட வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்குமே ரொம்ப அழகான ஒர்க்கோட நீட்டான ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். அழகான ஸ்ட்ரக்சரோடு இருக்கும். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. நீங்கள் குர்த்திஸ்க்கு வியர் பண்ணக்கூடிய ஸ்போர்ட்ஸ் ப்ரா கலெக்ஷனும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் இதோட சேர்த்து எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். சுடீஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ரா ஸ்லிப்புமே அவைலபிள் இருக்குது. குர்தா ஸ்லிப்புமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. இதோட ஹைலைட் பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு அழகான ஒரு ஜிப்லாக் கவர் நம்ம கொடுப்போம். இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் வந்து நீங்கள் வெளியில் வாங்குறீங்கன்னா 40 ருபீஸ் வரும். குர்தா செட்டுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கக்கூடிய கவரு வித் ஜிப்போட வரக்கூடிய கலெக்ஷன். இதுவும் இதோட ஃப்ரீ ஷிப்பிங்காகவே ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் நீட்டாக யூஸ் பண்ணிவிட்டு கிளாத்தை வாஷ் பண்ணி நீட்டாக இதில் ஃபோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா வருஷம் ஆனாலும் இந்த கிளாத் ஒன்றுமே செய்யாது. சேம் லுக்கு உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இந்த ஒர்க்கெல்லாம் நீங்கள் வருஷ கணக்கில் துவைச்சாலும் ஒன்றோட ஒன்று விட்டு போகாது. ப்ரீமியமாக மெயின்டைன் ஆகும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டரி தான். It's not a printing. ஓகேங்களா? கம்ப்யூட்டர் அதாவது மிஷின் கட் எம்ப்ராய்டரி. ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. ஓகேங்களா? அது மாதிரி கிளாத்து நீங்கள் துவைக்க துவைக்க நல்ல கிளாத்து வந்து நல்ல ஒரு திக்கான கிளாத்தாக இருக்குமே தவிர உங்களுக்கு கஞ்சி போன மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இது கம்ப்ளீட் பிராண்டட் ட்ரெஸ்ஸே உங்களுக்கு வந்து ஷோரூம் பீஸு 900 ருபீஸ் அபோவ் வரக்கூடியது. ஒரு செட்டு நீங்கள் 900 ரூபாய் 1000 ரூபாய் குறைஞ்சி நீங்கள் வெளியே வாங்கவே முடியாது. நம்மள்ட்ட ஹோல்சேல் ரேட்டில் சிங்கிள் பீஸே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஈஸியாக பை பண்ணிக்கலாம். 3 வாங்கணும், 5 வாங்கணும், 10 வாங்கணும்னு எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்த கலர் வந்து நல்ல ஒரு ஆனியன் பர்பிள் பிங்க் வித்து ஒரு கிரே கலர் காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. கண்டிப்பாக இது உங்களோட சுடிதார் செட் கலெக்ஷனில் இல்லாத ஒரு கலர். உங்களுக்கு வேணுங்கிறவங்க பை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's like a chewing gum colour. ஓகேங்களா? It's like a candy colour சொல்லுவோம். இதோட காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். பிங்க்கு, ராமா க்ரீனு, கோல்டன் இது எல்லாம் மிக்ஸ்டான மாதிரி ஒரு குவாலிட்டி. செம்ம சூப்பராக இருக்கும். இதுலேயுமே சேம் வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். பாட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும், அவ்வளோ திக்கான மெட்டீரியலாக இருக்கும். நிறைய ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து பாட்டம் சுத்தமாக சரி இருக்காது. ஓகேங்களா? அதாவது சம்மந்தமே இல்லாமல் ஒரு சைஸில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கலரில் கொடுப்பாங்க. நம்ம இது தெளிவாக இதுக்கு என்ன ஆப்டாக சூட் ஆகுமோ அதை தான் கொடுத்துருக்கோம். வித்து நாட்டோட கொடுத்துருக்கோம். ஸோ வந்து நீங்கள் ஹைட் XL L இருக்கவங்களா இருந்தாலுமே இடுப்பு எனக்கு சிறுசாக இருக்கும் சிஸ்டர், எனக்கு மேல் பாடி தான் பெருசு அப்படின்றவங்க கூட தாராளமாக அட்ஜஸ்ட் பண்ணி கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான. இல்லை சிஸ்டர் எனக்கு இடுப்பு பெருசாக இருக்குன்றவங்களுக்கு உங்களுக்கு எலாஸ்டிக் இருக்குது, தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான ஒரு ரிச்சான கிளாத்தில் தான் கொடுத்துருப்போம். கிளாத்தோட குவாலிட்டியை பாருங்கள். பாட்டம் வந்து சும்மா ஏதோ பனியன் கிளாத்தில் கொடுத்தோம் அப்படிலாம் இருக்காதுடா. நல்ல ஒரு பியூர் ரயானில் தான் கொடுத்துருப்போம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக் அடிச்சிருப்போம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஓவர்லாக் அடிச்சிருப்போம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்டிச்சஸ் இஷ்யூ, ஒரு தடவை ரெடிமேட் டாப்பை பேண்ட்டை போட்டோம்னா அடுத்து போட முடியாது சிஸ்டர், பிரிந்து போயிடுது அப்படின்னு அப்படிலாம் எதுவுமே ஆகாது. ஏன்னா கம்ப்ளீட்டாக ஓவர்லாக் அடிச்சிருப்போம். அது மாதிரி உங்களுக்கு இந்த பென்ட் வரக்கூடிய இடத்துலையுமே நிறைய கிளாத்து கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து உட்காந்தா சம்மணம் போட்டு உட்காந்தாலுமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டிச்சிங் இஷ்யூஸும் வராது. ஓகேங்களா? செம சூப்பரான ஒரு பிங்கிஷ் கலர். ஓகேங்களா? பிங்க்கு கேண்டி கலர் சொல்லுவோம், சாண்டில் பிங்க் இதெல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி கலர். இதுக்கு துப்பட்டா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாண்டில் அண்டு பிங்க் மிக்சடில் ஷிஃபான் துப்பட்டா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். துப்பட்டா வந்து நீங்கள் வாஷ் பண்ணாலுமே அது ஒன்றும் செய்யாது. ஓகேங்களா? ஏன்னா இதில் பிரிண்ட் ஒர்க் எதுவுமே கிடையாது. கிளாத்லேயே வரக்கூடிய கலர்ஸ் தான். செம்ம சூப்பரான லுக்கில் இருக்கும். ஓகேங்களா? ப்ரீமியமான காட்டனு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா it's like a candy colour. ஓகேங்களா? ஒவ்வொரு கலர்லேயும் மூணு மூணு செட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச செட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமான குவாலிட்டி தான் எல்லாமே. 3/4 ஸ்லீவோடு வரக்கூடியது. அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு எம்ப்ராய்டரி தான் நம்ம இதில் பிரிண்ட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? பிரிண்ட் இல்லை, டிசைன் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இதுக்குமே உள்ளே வந்து உங்களுக்கு கிளாத் இருக்கும். இந்த எம்ப்ராய்டரி எந்த ஒரு விதத்துலையும் டேமேஜ் பண்ணாது. இதோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேண்டி லைக் கேண்டி டிசைன். ஓகேங்களாண்ணா? ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்டடான டிசைன் இருக்கும். சேம் இதே மாதிரி தானே பாட்டம் பார்த்தோம், இதே மாதிரி பேட்டர்னில் தான் உங்களுக்கு ஃபாலோ ஆகும். ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் சைட் ஃப்ளோட்டிங்கும் போடலாம், தாராளமாக ஃப்ளீட்ஸ் வச்சும் ஸ்டெப் கட் ஷாலுமே போடலாம். ஏன்னா 2.5 மீட்டர் வரை உங்களுக்கு ஷால் இருக்குது. ஓகேங்களா? செம்ம சூப்பரான லுக்கில் தான் கொடுத்துருக்கோம். ரெண்டு டிசைன் பாட்டமும் இன்னும் 8 அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? டார்க் ஷேட்ஸ், பேஸ்டல் ஷேட்ஸ் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு வேணுங்கிற ஷேடை நீங்கள் ஈஸியாக பை பண்ணிக்கலாம். எனக்கு ரெண்டுனா வேணுங்கிறவங்க தாராளமாக டார்க் கலரில் ஒன்று, லைட் கலரில் ஒன்று கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் ரொம்ப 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 அட்டகாசமான ராணி பிங்க் கலர். ஓகேங்களாடா? சூப்பரான குவாலிட்டி, செம்ம அழகான ஃபினிஷிங்கில் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 660. க்ளாத்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். டார்க் ராணி பிங்க்கில் நல்ல ஒரு golden and brown colour design கொடுத்துருப்போயா. Single piece பார்த்தீங்கன்னா 660க்கு தான் கொடுக்குறோம். அதுக்கு மேட்சிங்கான பாட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பரான மல்டி கலர் பாட்டம், நல்ல திக்கான மெட்டீரியலாக இருக்கும். உங்களுக்கு பாட்டம் வந்து சும்மா பேர் கொடுக்குறதெல்லாம் இல்லை, ஒரு லெகினை கொடுத்து ஏமாத்துறது அப்படிலாம் இல்லை. நல்ல ஒரு திக்கான ஒரு கனமான ஒரு பாட்டம் தான் கொடுத்துருக்கோம். இந்த பாட்டம் அண்ட் ஷாலை மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நீங்கள் மற்ற டாப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். It's like a straight pant type. ஓகேங்களா? பிளாசோ மாதிரியோ பட்டியாலோ மாதிரியோலாம் இருக்காது. நீட்டான ஒரு சுடிதார் பேண்ட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. இதே பேண்ட்டு ஷாலை யூஸ் பண்ணி நீங்கள் மல்டி கலர் டாப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு கான்ட்ராஸ்டடான உங்களுக்கு ஷால் பார்த்தோம் அப்படின்னா pink and dark pink and light pink மிக்ஸ்டில் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ஷிஃபான் ஷால் தான். ஓகேங்களாடா? என்ன வாஷ் பண்ணாலுமே உங்களுக்கு ஷால் எதுவுமே செய்யாது. 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்கோம். ஸ்லீவுமே நிறைய பேருக்கு வந்து சிறுசாக இருக்குமா அப்படிலாம் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுடா, நல்லாவே பெருசாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். XXL இருக்கவங்க பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பிராண்டட் சைஸ் தான். நீங்கள் அவாசா ஆர் துணி யூஸ் பண்ணுறீங்கன்னா அதே மெஷர்மெண்ட் நமக்கு இதில் வந்துடும். ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி. நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, வாஷ் பண்ண பிறகு பிடிக்கிற மாதிரி இருக்குமா சிஸ்டர்னு. கண்டிப்பாக இருக்காது. இது பிராண்டடோட கிளாத்து, உங்களுக்கு டேகோட வரக்கூடிய கலெக்ஷன். ஸோ கண்டிப்பாக அந்த இஷ்யூஸ் வராது. ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark Rani pink. ஓகேங்களா? ஏன் அதில் ஃப்ளாரல் டிசைன். இதோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செம சூப்பரான யூனிக் டிசைனில் இருக்கும். ஷால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தக்கன ஒரு டைமண்ட் கட் மாதிரி பண்ணியிருப்போம். பேண்ட்டு நம்ம வீடியோவில் பார்த்த சேம் மல்டி கலர் பேண்ட்டு தான். செம சூப்பரான குவாலிட்டி. சேம் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஃபாலோ ஆகிருக்கும். ஓகேங்களா? ஃபுல் வியூ வேணும் அப்படின்னா கேட்லாக் இமேஜ் கூட நம்மகிட்ட இருக்குது. செம சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபுல் வியூ வந்து இதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா it's like onion pink. இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயத்தாள் கலர் சொல்லலாம், லோட்டஸ் கலர் சொல்லலாம். லோட்டஸ் மீன்ஸ் தாமரைப்பூ கலர். அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப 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 பேஸ்டல் ஷேடில் purple, pink, red, peach colour இதெல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர். ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், 40 சுடிதார் வச்சுருந்தாலும் இந்த கலரில் உங்கள்கிட்ட சுடிதார் இருக்காது. அவ்வளோ சூப்பரான கலர். நீங்கள் ஷோரூம் போய் தேடினாலும் கூட இந்த மாதிரி ஷேட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு இயரும் ஒவ்வொரு ஷேட்ஸ் வந்து லான்ச் பண்ணுவாங்க, நியூ லான்ச் அப்படின்னு. அந்த லான்ச்சில் இதுவும் ஒன்று. It's like a peach, onion and purple mixed colour. அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒயிட் மிக்ஸ்டில் கொடுத்துருப்போம். டாப்பில் என்ன கலர்லாம் யூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த கலர் எல்லாமே இதில் வரும். Pink, peach colour and grey colour. ஓகேங்களாடா? அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான பாட்டம். இதுக்குமே உங்களுக்கு உள்ள எலாஸ்டிக்கும் இருக்கும், நாட்டும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் வந்து துப்பட்டா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டாப்போட கலர்லேயே தான் துப்பட்டா வரும். ஸோ செம்ம சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களாடா? உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி. நிறைய பேருக்கு வந்து பைக்கில் போகையில் வைக்கையில் நமக்கு துப்பட்டா இழுக்குமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நீட்டாக ஃபோல்ட் பண்ணிங்களோ பின் பண்ணிங்களோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களாடா? எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்காது. செம்ம சூப்பரான குவாலிட்டி. கம்ப்ளீட்டாக ஓவர்லாக் அடிச்சிருப்போம் சுடி ஃபுல்லாகவே. கண்டிப்பாக உங்களுக்கு, அதாவது நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலும் துணியே 10 வருஷம் யூஸ் பண்ணி துணியே இத்து போகிற மாதிரி வந்தாலும் அந்த ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு விடாது. அவ்வளோ பர்ஃபெக்டான ஸ்டிச்சிங் வந்து நம்மளோட பிராண்டில் இருக்கும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நிறைய பேர் பயப்படுறது என்னென்னா, வயிறுக்கிட்ட ஃப்ளீட்ஸ் இருக்கிறதுனால பொஸ்ஸுன்னு காட்டுமான்னு. கண்டிப்பாக காட்டாது. இந்த மாதிரி ஃபுல்லி அயானிங் பண்ணியிருப்போம். ஸோ வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே தான் ஃப்ளீட்ஸ் இருக்குமே தவிர புஸ்ஸுன்னு விரிகிறது விரியாது. ஓகேங்களாயா? இந்த கிளாத் அப்படி உங்களுக்கு காட்டனோ ஏதோ போட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பட் இது வந்து ரயான் காட்டன் தான். ஸோ உங்களுக்கு அப்படி பட்டை வியோ பண்ணிங்கன்னா எப்படி உங்கள் உடம்போடு நிற்குமோ சேம் பேட்டர்னில் தான் இந்த சுடிதார் செட்டு உங்களுக்கு இருக்கும். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன், பியூட்டிஃபுல்லான யூனெக் பேட்டர்னில் நல்ல டீப் யூனக்காக இருக்கும். பின்னாடியுமே ரொம்ப ஹை நெக்லாம் இருக்காது. அதுலேயுமே ஓரளவு டீசெண்டான யூனெக்கில் லோ நெக் தான் கொடுத்துருப்போம். நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, என்னோடய என்னோட குழந்தை வந்து 12th படிக்கிறா, இப்போ தான் காலேஜ் போகிறா, அவளுக்கு இறங்குற மாதிரி இருக்குமா கழுத்து? கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் அதுக்கு தக்கன நம்ம வியர் பண்ணுறோம் அப்படின்னா, இன்னர் வியர் வந்து ப்ராப்பராக போடுறோம் அப்படின்னா அதோட சாகிங் கொஞ்சம் கூட உங்களுக்கு இருக்காது. நீட்டாக நம்ம எப்படி வியர் பண்ணுறோமோ அதே மாதிரி நெக்கு நிற்கும். இதோட ப்ளஸ் என்னென்னா, நீங்கள் இதை ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரெடிஷ்னல் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து பார்ட்டிஸ் அந்த மாதிரி போகிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் டோனில் இருக்கிறச்சே நைட் பார்ட்டிஸ் கூட நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கும் லைட்டிங்ஸ்க்கு. நீங்கள் ஒரு சாரீ கட்டிட்டு போகிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும், எனக்கு பொறுமை இல்லை சிஸ்டர் அப்படின்றவங்க தாராளமாக நம்ம சுடிஸ் சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல்லி ஸ்டிச்டாக கொடுக்குறோம். எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே வியர் பண்ணுற மாதிரி செம்ம சூப்பரான ஒரு வியர் தான். ஓகேங்களா? நிறைய கேர்ள்ஸ் வந்து இப்போ நம்ம காலேஜ் ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணுறச்சே வீக்லி ஒன்ஸ்னாலும் கொஞ்சம் கிராண்டாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? எப்போவுமே ஃபார்மல் வியராக போனாலும் ஒரு நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாருக்குமே நேச்சுரல் தான். ஸோ அந்த மாதிரி டேஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி குர்தா செட் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ்டாக காட்டும். ஓகேங்களா? நார்மல் ஃபார்மலாக போகாமல் இது வந்து ஃபார்மலாகவும் இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு மாடர்னாகவும் இருக்கும். ஓகேங்களாடா? ரொம்ப அழகான ஒரு ஃபங்க்ஷன் வியர் மாதிரி இருக்கும். ஏன்னா காலேஜஸ்னு போயாச்சுனாலே இது சிம்போசியம், கிளப்புன்னு எக்கச்சக்க கான்ஃபரன்ஸு, ஒர்க் ஷாப்னு அட்டன் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அடுத்தடுத்த காலேஜ் போவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்க்கு நம்ம கொஞ்சம் யூனிக்காக நம்மளோட ஷேட்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தெரியணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்மளோட சுடிஸ் சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான ஒரு greenish colour. It's like a பாசிப்பயிர் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீனு செம்ம சூப்பராக இருக்கும். மெஹந்தி க்ரீன் சொல்லலாம். அப்படி ஒரு அழகான ஷேடு. இதில் வந்து கோல்டன் மிக்ஸ்டில் வரும். ஓகேங்களாடா? ஃப்ளோரல் டிசைன், சிங்கிள் பீஸோட ரேட்டு 660 மட்டுமே. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய பாட்டமே அவ்வளோ அழகாக இருக்கும்ப்பா. தாராளமாக நீங்கள் எந்த ஒரு பேண்ட்டு ஷாலுக்குனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ திக்கான பாட்டம் தான் கொடுத்துருப்போம். அதாவது குர்த்தி கிளாத்தை விட உங்களுக்கு வந்து பாட்டம் கிளாத் வந்து நல்லா திக்காக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஏன்னா ரெடிமேட் எடுக்கிறதுல 3 செட் எடுக்கிறதுல பயப்படுறதே இந்த பாட்டம்காக தான். அது வந்து கரெக்டாக இருக்காது. நிறைய பேர் நீங்கள் எத்தனை பேர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். 3 பீஸ் செட் எடுத்துகிட்டு நான் அதுக்கு மேட்சிங்காக சாண்டல் கலர் பேண்ட்டோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா அந்த பாட்டம் செட் ஆகாமல் அப்படின்னு. பட் நம்மளோட செட்டில் அந்த இஷ்யூஸ் வராது. இதுக்கு ஷாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ட்ராஸ்டடான க்ரீன் அண்டு சாண்டல் மிக்ஸ்டில் தான் கொடுத்துருக்கோம். யா, செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இந்த பர்டிகுலர் கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதோட கலர் எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு 40 பேர் இருக்கிற டீமில் நீங்கள் போனாலுமே தனியாக நீங்கள் தெரிவிங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான கலரு, நல்ல ஒரு டார்க் க்ரீனிஷ் ஷேடு. ஓகேங்களாயா? செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வியர் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட ரேட்டை சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு யூனிக் லுக் கொடுக்கும். அவ்வளோ சூப்பரான காட்டன் ஓகேங்களா? அதாவது ரயான் காட்டனு, நீட்டான ஒரு ஸ்டிச்சிங்கில் அவ்வளோ அழகான ஒரு யூனிக் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி ஒரு அழகான குர்த்தாவாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களாயா? நிறைய பேருக்கு எக்ஸல் இருக்கவங்க நான் பிடிச்சி அடித்து போடலாமா சிஸ்டர், நல்லா இருக்குமானா? தாராளமாக நல்லாயிருக்கும். என்ன அடிப்பீங்க? செஸ்ட்டு மட்டும் ஒரு 2 இன்ச்சஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும். செஸ்ட் அண்ட் ஹேண்டு மட்டும் அடித்து போட்டாலுமே உங்களுக்கு எந்த ஒரு ஷேப்பில் ஒரு வித்தியாசம் வந்து உங்களுக்கு இருக்காது. ரொம்ப அழகான பேட்டர்னு. பேண்ட்டெல்லாம் தாராளமாக அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப அழகான லெமன் எல்லோ கலர், பியூட்டிஃபுல்லான கலர். லெமன் எல்லோ வித் ஒரு half white mixed, ivory colour மிக்ஸ்டுன்னு சொல்லுவோம், யானை தந்த கலர்னு. அந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டில் ரொம்ப அழகான சில்வர் ஒர்க் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதில் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ, அடுத்து வந்து ஒரு greenish colour, half white, sandal colour எல்லாமே மிக்ஸ்டான மாதிரி ஒரு கலர். அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தோம்னா இந்த கலர் எல்லாமே மிக்ஸ்டான மாதிரி ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் உள்ள பாட்டம் தான். ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன் வந்து. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் லைட் கலருன்றச்சு கான்ட்ராஸ்டடாக திக் கலராக கொடுக்கணுன்றதுக்காக துப்பட்டாவில் நிறையா க்ரீன் அண்ட் எல்லோ மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்போம். செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதோட கலரும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. எல்லோ கலர் சூஸ் பண்ணுறச்சே நிறைய பேர் திருவிழா ஃபங்க்ஷன்ஸு அந்த மாதிரி நேரத்தில் எல்லோ அண்ட் ரெட்டு தான் அதிகமாக வியர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றவங்க அந்த நேரத்தில் ஃபங்க்ஷன்ஸ் போகிறதுக்கு உங்களுக்கு யூனிக்கான ட்ரெஸ் இல்லைன்னா தாராளமாக இந்த மாதிரி எல்லோ சூஸ் பண்ணி வைக்கிறீங்கன்னா விரத நேரத்தில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? செம்ம அழகான கலரு, ரொம்ப மைல்டான ஒரு காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதை ஃபங்க்ஷன் வியராகவும் நீங்கள் போட்டுக்கலாம், ரெகுலர் வியராகவும் போட்டுக்கலாம், ஃபார்மல் வியராகவும் போட்டுக்கலாம். எந்த ஒரு இஷ்யூஸும் உங்களுக்கு வராது. பிடிக்கிற மாதிரியோ அன்கம்ஃபர்டபுளாகவோ ஒரு ஹெவியாவோ அப்படிலாம் இருக்காது. ஒர்க்கு சிம்பிளாக இருந்தாலும் போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களாடா? நிறைய பேர் ஹெவி ஒர்க் ட்ரெஸ்ஸஸ் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக தான். இது ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சும் துவைச்சிக்கலாம். ஓகேங்களாடா? அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் செட்டு தான். 2000 3000 பே பண்ணி நீங்கள் ஒரு ஒர்க் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு 3 பீஸ் செட்டாக ஃபுல் சல்வார் செட்டாகவே நீங்கள் நம்மகிட்ட பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark Rama green colour. ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்னு. சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். இதில் எந்த ஒரு ட்ரெஸ்லையுமே உருவம் கிடையாது. ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஷால் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக இதவே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கான்ட்ராஸ்டடான ஷால், சாட்டின் ஷால் எதுவுமே வேண்டாம். உருவமும் இல்லாததுனால பக்ரீத்துக்கு ஒரு ஜாக்பாட் கலெக்ஷன்னே நம்ம இதை சொல்லலாம். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஒரு திக்கான மெட்டீரியலில் தான் பாட்டம் கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகான பாட்டம். ரெண்டையுமே நீங்கள் ஈஸியாக வாஷ் பண்ணி ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? கிளாத்துமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீட்டான மெயின்டெனன்ஸ்க்காக தான் குர்தா செட்டாக கொண்டு வரது. அதனால தான் நான் அடிக்கடி இன்ஃபார்ம் பண்ணுறது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. காலேஜ்லாம் போகிறோம்னா கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரம் போட்டிருப்போம். பஸ்ஸில் போயிட்டு வரவங்க, ஹாஸ்டலில் இருக்கவங்க கூட ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குர்தா செட்டு அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு செம்ம ஈஸியாக இருக்கும். வித்து பேக்கிங்கோட நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களாயா? ஸோ நீங்கள் வந்து மடித்து வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு வெக்கேஷன் கிளம்புறீங்க, அப்படியே ஃபோல்ட் பண்ணி நான் ட்ராலியில் போட்டு தூக்கிட்டு போயிடலாம், அதாவது நம்மளோட இதில் போட்டு தூக்கிட்டு போயிடலாம்னா தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களாடா?
இது பார்த்தீங்க அப்படின்னா it's like a peacock colour, ஓகேங்களா? அதாவது மைல்ட் ப்ளூ கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு கலரு. அதில் மிக்ஸ்டு ஃப்ளாரல் டிசைனுமே ரொம்ப அழகான ஸ்கை ப்ளூ, கிரே இது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருப்போம். அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஆஷு, ப்ளூ அண்டு க்ரீன் மிக்ஸ்டில் கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பாட்டம் வந்து அவ்வளோ அழகான ஒரு பாட்டம், ஓகேங்களாடா? இதுக்கு நீங்கள் ஒரு கிரே கலர் டாப்போ க்ரீன் கலர் டாப்போ போடுறீங்கன்னா தாராளமாக அந்த பாட்டமை மிக்ஸ் அண்ட் மேட்சாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான நீட்டான ஒரு ஸ்டிச்சிங்கில் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அதோட ஷாலு அப்படியே பீகாக் கலரில் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? மயில் கழுத்து கலர்லேயே நம்ம கொடுத்துருப்போம். ரொம்ப அழகான காட்டனு, ரயான் காட்டனு, திக்கான மெட்டீரியலாக இருக்கும். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேருக்கு காட்டன் சூஸ் பண்ணுறதுக்கு பயம் என்னென்னா மொட மொடப்பாக இருக்குமோ, நம்ம இப்போ வியர் பண்ணதுலேருந்து ஆக்வர்டாக காட்டுமோ, ரொம்ப ஃபேட்டியாக காட்டுமோ, அப்படி கிடையாது. நம்மளோட கிளாத் எப்படி இருக்கும்னா உங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டாக இருக்கும், ஓகேங்களாடா? எதனால் இவ்வளோ சொல்கிறோன்னா நானுமே இந்த மாதிரி வேணும் அப்படின்னு தேடி தேடி அலைஞ்ச ஆள் தான். பட் வந்து இப்போது ஓகே, இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி தேடுறவங்களுக்கு யூனிக் டச்சோடு இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணணும், யார்கிட்டையுமே இல்லாத கலராக பார்த்து பார்த்து எடுக்கணுன்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு சாய்ஸ், ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் செட்டு இதே மாதிரி தான் வரும், ஓகேங்களாடா? ப்ரீமியமான குவாலிட்டி, ஷாலுமே அதுக்கு மேட்சிங்காக வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's like a mint green, ஓகேங்களா? துளசி பச்சைன்னு இதை சொல்லுவோம். ரொம்ப அழகாக இருக்கும். டிக்டாக் கலர்னு கூட நம்ம இதை சொல்லுவோம். அவ்வளோ அழகான ஒரு கிரே அண்டு க்ரீன் மிக்ஸ்டு. நான் ஒரு பபிள் சுவிங்கம் கலர் சொன்னேன்லடா, அதை மாதிரி பேஸ்டல் ஷேட்ஸில் இதுவும் ஒன் ஆஃப் the colour, ரொம்ப பாப்புலரான ட்ரெண்டி கலர்ஸில், ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஷோரூம் போகிறீங்கன்னா இந்த பர்டிகுலர் கலரில் மட்டுமே ஒரு 50 to 100 pieces வச்சுருப்பாங்க. எதனால் அப்படின்னா இது வந்து பாப்புலர் ஷேடாக ஆகுது அப்படின்னா அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாகும். அந்த மாதிரி ஷேட்ஸில் இதுவும் ஒன்று. இதோட பாட்டம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்டு துணியாட்டம் இருக்கும்டா. செம்ம சூப்பரான குவாலிட்டியில் திக்கான மெட்டீரியல், வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு இருக்கிறதுனால நல்ல ஹைட்டாக இருக்கவங்க கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். போடுறதுக்கு உங்களுக்கு நல்ல லீனாகவும் ஹைட்டாகவும் காட்டும், ஓகேங்களா? ஃபேட்டியாக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு பாட்டம் போடுறச்சே நல்ல கால் தெரியுமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி வேர்ட்டிக்கல் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல லீனாக காட்டும், ஓகேங்களா? லெக்ஸை. அதோட பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா, ஷால் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் இருக்கும். செம சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஒரு ஷிஃபான் ஷாலில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் அந்த மின்ட்டு க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு புதினா பச்சை சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு மின்ட்டு க்ரீன், ஓகேங்களாடா? துளசி பச்சை, புதினா க்ரீன், இப்படி எது வேணால் சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இதில் உள்ள டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். இவ்வளோ நேரம் நம்ம எல்லாம் பார்த்ததுலேயே ஃப்ளாரல் டிசைன் பார்த்துருப்போம். இந்த ஒரு இதில் தான் உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் டிசைன் பார்ப்போம், ஓகேங்களா? செம சூப்பரான ஒரு யூனிக் டச் உள்ள அழகான ஒரு மின்ட் க்ரீன் கலர், ரொம்ப அழகான பேஸ்டல் ஷேட், ஓகேங்களா? எந்த ஒரு கலராக இருக்கவங்களுக்குமே இந்த கலர் பர்டிகுலராக சூட் ஆகும். நான் பிளாக்காக இருப்பேன் சிஸ்டர், நான் மாநிறமாக இருப்பேன், எனக்கு இந்த கலர் சூட் ஆகும்னா தாராளமாக சூட் ஆகும். இது எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு கலர், ஓகேங்களா? It's like a mint green, ஓகேங்களாடா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் ரொம்ப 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 சூப்பரான நாவல் பழ ஷேடு. நாவல் பழ ஷேடு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இது பார்த்தீங்க அப்படின்னா நாவல் பழ ஷேடு, மரூனு, க்ரே எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. பிங்க்கு பர்டிகுலராக ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன் வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன் பண்ணியிருப்போம். Geometrical floral design with golden prints. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலரு, நீட்டான ஒரு லுக் இருக்கும். தாராளமாக உங்களுக்கு ஹைட்டு பார்த்திங்கன்னா நீ லென்த்துக்கும் கீழேயே இருக்கும். ஓகேங்களாடா? எவ்வளோ ஹைட்டாக இருக்கவங்களா இருந்தாலும் நம்ம சுடிஸ் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ பர்ஃபெக்டான டச் இருக்கும். இது பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்கான பாட்டம், கான்ட்ராஸ்டடான bottom, maroon, green and pink mixed bottom. ஓகேங்களாடா? ரொம்ப அழகான எலாஸ்டிக்கோட வரக்கூடிய கலெக்ஷன். நிறைய சுருக்கு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீட்டான ஒரு லுக் இருக்கும். எத்தனிக்காக போடணும், ஃபங்க்ஷன் வியராக போடணும், ட்ரெடிஷ்னலாக போடணும்னு போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் மாடர்னாக வேணும் சிஸ்டர், ரொம்ப ட்ரெடிஷ்னலானா ஸ்டிச் பண்ணி போடுறது போட்டோம் அப்படின்னா நான் மட்டும் இதாக யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடணுங்கிறவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்டிச்சிங்க்கு நீங்கள் வெளியில் எவ்வளோ ரேட்டு கொடுப்பீங்கன்றது உங்களுக்கே தெரியும். ஒரு சுடிதார் செட்டு ஸ்டிச் பண்ண குறைஞ்சது 500 ரூபா நம்ம கொடுப்போம். நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு வித் ஓவர்லாக்கிங்கோட போட்டு கொடுக்கணும்னா இது ஜஸ்ட்டு 660, 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் ஃபுல் செட்டே நீங்கள் நம்மள்ட்ட பை பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு செட்டு காம்போ தான். ஒரே இப்போ என் பொண்ணு இப்போ தான் நியூவாக ஜாயின் பண்ணுறா சிஸ்டர், நான் ஒரு 5 எடுத்துக்கிறேன்னா நீங்கள் ஒரே கேட்லாக்ல 5 எடுக்கணும்னு கூட இல்லை. அடுத்தடுத்து நம்ம நியூ லான்ச் கொடுத்துக்கிட்டே இருப்போம், அடுத்தடுத்த வால்யூம்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் அதில் கூட பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? பர்டிகுலராக இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஃபுல் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகான மல்டி கலர் பிரிண்டிங் வரக்கூடிய ஒரு நாவல் பழ மெரூன் ஷேடு. ரொம்ப அழகாக ஆங்கிள் லென்த்துக்கும் கீழேயே தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களாடா? இது வந்து அந்த யூனிக் டச் தெரியணுன்றதுக்காக நம்ம கேட்லாக் வியூ கொடுக்குறோம். தாராளமாக ஃபுல் பேண்ட் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து எந்த ஒரு ஏஜ் குரூப்பாக இருக்கிறவங்களுமே போடுற மாதிரி ரொம்ப யூனிக்கான ட்ரெஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் மாமன் டாட்டராக கூட சூஸ் பண்ணி போடலாம். அவ்வளோ அழகான கலர் தான். நீங்கள் பார்த்த 10 கலருமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.